ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. வேதாந்தலக்ஷ்மணமுனீந்திர கிருபாத்தபோதம் தத்பாதயுக்மசரசீருகபிருங்கராஜம் த்ரயந்தயுக்மகிருதபூரிபரிஸ்ரமம் தம் ஸ்ரீரங்கலக்ஷ்மணமுனிம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமத்வேதாந்தராமானுஜமுனிகருணாலப்த வேதாந்தயுக்மம் ஸ்ரீமத் ஸ்ரீவாசயோகீஸ்வர குருபதயோரர்ப்பிதஸ்வாத்மபாரம் ஸ்ரீமத் ஸ்ரீரங்கநாதாஹ்வயமுனிகிருபயா பிராப்தமோக்ஷாசிரமம் தம் ஸ்ரீமத்வேதாந்தராமானுஜமுனிமபரம் சம்சயே தேசிகேந்திரம். வராக புராணத்தில் கைசிக மகாத்மியத்தை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கு. 18 புராணங்களில் ஒன்று தான் வராக புராணம். அந்த வராக புராணம் வராக நாயனார், அதாவது பெருமாள் வராக அவதாரம் எடுத்த பொழுது பெருமாளுக்கு பூமி நாச்சியாரைய தூர்த்தி உள்ளேந்து எடுத்து அதுக்கப்புறம் பூமி நாச்சியாருக்கு சொல்லி கொடுக்குற சகல சாஸ்திர அர்த்தங்களும் அதில் பெருமாள் உலகோர் உய்ய அருளிய வச்சனங்கள் அதில் நிறைய கொண்டு இருக்குது. அந்த வராக புராணத்தில் முக்கியமான விஷயம் அந்த நம்பாடுவானோட சரித்திரம். அந்த நம்பாடுவான் பாணர் குலத்தில் பிறந்தவர். அவருக்கு ரொம்ப சிறப்பான ஒரே ஒரு முக்கியமான வேலையாக தனக்கு நினச்சின்றது. அவருக்கு ஜீவிதத்துக்காக அவர் என்ன வேலையை செய்திருந்தாலும், ஆனால் பெருமாளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னா எல்லா ஏகாதசியும் விரதம் இருந்து ஏகாதசி அன்னைக்கு ராத்திரி முதல் ஜாமம், ரெண்டாவது ஜாமம், மூணாவது ஜாமம் அப்படின்னு சொல்லி 3 ஜாமத்திலையும் பெருமாளுக்கு பெருமாளுடைய கல்யாண குணங்களை பாடலாக பாடி பண் இசைத்து பாடி நான்காவது ஜாமத்தில் பெருமாளை சேவிச்சுட்டு பெருமாள் சந்தோஷப்படுறாருன்னு தெரிஞ்ச உடனே அந்த சிரிப்பை பார்த்து தானும் உள்ளம் உவந்து திரும்பி வந்து அடுத்த நாள் கார்த்தால துவாதசி பாரணை பண்ணுறது அவருக்கு ஒரு பழக்கமாக இருந்தது. இதில் பெருமாளுண்ட பக்தி பண்ணும்பொழுது அந்த பக்தனை பெருமாள் எப்படி நினச்சிப்பாருன்னு சொன்னால், அங்கே என்ன இனம், மதம், மொழி, அப்புறம் அதெல்லாம் அங்கே ஒன்றுமே கிடையாது. நீ எந்த இனத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் பெருமாளுண்ட அசஞ்சலமான பக்தி, நிச்சலனமான மனம், இது ரெண்டும் இருந்தால் சுவாமி அதை நிச்சயமாக ஏற்றுப்பார். அதில் ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லை, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்ற அங்கெல்லாம் ஜாதியே இல்லை. ஒரே ஒரு ஜாதி தான் பெருமாளுண்ட பக்தி பண்ணுற ஜாதி மட்டும்தான். அது யார் வேணால் பண்ணலாம். சிங்கம், புலி, யானை, கரடி, அதுபோல் உயர்திணை குறைவாக இருக்கிற உயிரினங்களாக இருந்தாலும் நம்மளை போல மனுஷன்னு நினச்சிட்டு இருக்கிற இதாக இருந்தாலும் எல்லாருமே என்ன பண்ணலாம், அங்கே பெருமாள்கிட்ட பக்தி பண்ணலாம். அந்த அடிப்படையில் பாணர் குலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு பெருமாள்கிட்ட என்ன இருந்தது, அசஞ்சலமான பக்தி, அசைக்க முடியாத பக்தி இருந்தது. அதை வந்து தொடர்ந்து அவர் அங்கே எல்லா ஏகாதசி அன்னைக்கு ராத்திரியும் போய் ஏகாதசி அன்னைக்கு நிர்ஜலமாக இருக்கணும். அதாவது ரொம்ப ஆகாரங்களை எடுத்துக்காமல் முழு அளவில் பஷ்ணி கடக்கணும். பஷ்ணி கடந்தால் தான் அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னொரு பகுதியில் பார்க்கலாம். அந்த ஏகாதசி விரதம் இருந்துட்டு ராத்திரி போய் பெருமாளை பாடணும் அப்படின்னு. அப்போது அந்த கைசிக்கு பண்ணில் பாடுறோம். அதாவது தமிழில் நிறைய பண்ணு இருக்குது. அந்த பண்ணில் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பண் வந்து கைசிக்கு பண். அந்த கைசிக்கு பண்ணுக்கு வந்து சரியான சங்கீதத்தில் நம்ம சொல்ல சங்கீத சாஸ்திரத்தில் அதுக்கு பைரவி ராகம்னு இருக்குது. அந்த பைரவி ராகத்தில் பாதி ராத்திரியில் நடு ராத்திரியில் பாடிட்டு வருவார் அப்படின்னு. அந்த பக்தி இருக்கும் பட்சத்தில் திருக்குடி அந்த அடிப்படையில் திருக்குறுங்குடி திவ்ய தேசத்துக்குன்னு சிறப்பான நிறைய பெருமை இருக்குது. என்ன பெருமைன்னு கேட்டால், அது மலை மேலே பெருமாள் சேவை சாதிக்கிறார். அப்புறம் நின்ற நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி அப்படின்னு இருக்கிற அந்த நம்பி வந்து நம்பிக்கு வந்து குணபரிபூர்ணர். அவருக்கு என்ன பேர், சுந்தர பரிபூரணர், வடிவழகிய நம்பி அப்படின்னு அவருக்கு பேர். அவர் அந்த பெருமாள் தன்னுடைய நாச்சியாருக்கு என்ன இதை பற்றி சொல்கிறார். என்ன, இந்த மாதிரி நான் பாணர் குலத்தில் இருக்கிற நம்பாடுவான் வந்து பாட்டு பாடுவான், அவன் பாடி நம்மளை மகிழ்விப்பான் அப்படின்னு. நம்மளை மகிழ்விப்பான்றதுனால அவருக்கு பாணரே வந்து நம்பாடுவான், நம்மளை பற்றி பாடுறதுனால அவன் நம்பாடுவான் அப்படியாச்சு. அதுக்கப்புறம் நம்பாடுவான் ஆன பிறகு நம் ஜீயர், நம்ம பற்றி வேறவா ஆன சிறப்பாக சொல்கிறவ ஜீயர் நம் ஜீயர், நம்மை பற்றி ஆழ்ந்து கருத்துக்களை கொண்ட பாடல்களை பாடுவார் அவர் நம்மாழ்வார். அதனால் நம்ம பயல் இவன், நம்ம கேஷுவலாக சொல்கிறோமில்ல நம் பயல், இவனை கொஞ்சம் உள்ளே விடுப்பா, நம்ம பயல் தான்பா அப்படின்னு சொல்கிறோமில்ல, அதுபோல் நம்ம பயல்ன்ற மாதிரி பெருமாள் அவரை நம்மாழ்வார், நம்ம நம் ஜீயர், நம்பாடுவான் அப்படின்னு சொல்கிறார். அந்த திவ்ய தேசத்தில் நம்பி ஆறு அப்படின்னு ஒரு ஆறு போகிறது. அந்த ஆறு பக்கத்தில் மகேந்திரகிரி பர்வதம் இருக்குது. அந்த மகேந்திரகிரி பர்வதத்துக்கும் ஒரு பெரிய சிறப்பு உண்டு. என்னன்னு கேட்டால், அந்த மலையிலேருந்து தான் ஆஞ்சநேயர் சீதையை பார்க்கறதுக்கு அசோகவனத்துக்கு போகும்பொழுது பெரிய உருவம் எடுத்துட்டு தாவி குதிச்சார் இல்லையா, அந்த தாவி குதித்தது அந்த மலையிலேருந்து தான். அதனால் அந்த திருக்குறுங்குடி பக்கத்தில் இருக்கிற மகேந்திரகிரி பர்வதத்துக்கும் பெரிய ஏற்றம் உண்டு. வருடம் முழுவதும் 24 ஏகாதசி இருக்குது.
அப்படின்னா அந்த கார்த்திகை மாதத்தில் வர சுக்லபக்ஷத்து ஏகாதசிக்கு ரொம்ப சிறப்பு. அவ வைகுண்ட ஏகாதசியை காட்டிலும் மார்கழி மாதத்தில் வர வைகுண்ட ஏகாதசியை காட்டிலும் இந்த சுக்லபக்ஷத்து ஏகாதசி ரொம்பவும் என்ன, சுக்லபக்ஷத்து கார்த்திகை மாதத்தில் வர ஏகாதசி ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. அதில் என்ன, பெருமாளையே கிட்ட போய் நின்று பாடி அவன் மோட்சத்தை அடைகிறான். அது ஒன்று. அப்புறம் வருஷத்தில் இன்னொரு ஆஷாட ஏகாதசின்னு ஒன்று வரும். அது அந்த ஆஷாட ஏகாதசி வந்து பண்டரிபுரத்தில் பெருமாளை கிட்டக்க போய் நம்ம எல்லாருமே சுவாமியோட திருவடியில் தலையை முட்டிக்கொண்டு நம்மளால் என்ன பண்ண முடியும், சேவிக்க முடியும். அங்கேயும் என்ன சிறப்பான பாடல்களுக்கு முக்கியத்துவம். ஆனால் வருஷத்தில் இப்போ கார்த்திகை மாதத்து சுக்லபக்ஷத்து ஏகாதசி இன்னும் ஒரு 24 மணி நேரத்தில் நம்ம வந்து கார்த்திகை சுக்லபக்ஷத்து ஏகாதசியை அனுசரிக்க இருக்கிறோம். அந்த சுக்லபக்ஷத்து ஏகாதசிக்கு என்ன சிறப்புன்னு கேட்டால், பெருமாளை மூணாவது ஜாமம் 3 ஜாமத்துலேயும் பாடுறதுக்காக வேண்டி அவர் நம்பாடுவான் போயிட்டுருக்கார். அந்த போகிற சமயத்தில் அங்கே என்ன இருக்குது, வழியில் காட்டு வழியே போகணும். காட்டு வழியே போச்சு ஒரு பிரம்ம ராட்சசு அவரை பிடிச்சிக்கிறது. பிரம்ம ராட்சசு பிடிச்சிருந்தா அது என்ன சொல்கிறது, நான் இத்தனை நாளாக நான் 10 நாளாக சாப்பிடாமல் இருக்கேன், நீ ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் தான் சாப்பிடாமல் இருக்கேன், ஆனால் நான் 10 நாளாக சாப்பிடாமல் ரொம்ப பசியாக இருக்கேன், ஒரு நர மாம்சம் கிடச்சிருக்கு, உடனே உன்னை நான் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு அது கேட்டுக்கிறது. ஆனால் அப்படி கேட்டுக்குச்சே அவன் என்ன சொல்கிறான், நீ இப்படி திடீர்னு என்னை பிடிச்சிக்காத, ஏன்னா நான் பெருமாளை பாடுறதுக்காக போயின்னு இருக்கேன், பெருமாளை பாடுறதுக்காக போச்சே குறுக்க பிடிச்சிக்காத, நான் வந்து பாடிட்டு வந்து உனக்கு தரேன், எனக்கு உயிர் வாழணுன்றத அபிப்பிராயம் ரொம்ப கிடையாது, அதனால் நான் என்ன பண்ணுறேன், போய் பெருமாளை விடாத பாடின்னு இருக்கேன் இல்லையா, ஒரு வருஷமாக பாடின்னு இருக்கேன், இந்த கார்த்திகை மாதத்து சுக்கலபக்ஷத்து ஏகாதசிலையும் இந்த 3 ஜாமத்துலேயும் என்னோடய தம்புராவை எடுத்துன்னு போய் என்னோட என்னது பான் இருக்குல்ல அந்த எடுத்துன்னு போய் நான் பாடிட்டு வரேன். யாழ் அது பேர், அவர் வாசிக்கிறதுக்கு என்ன பேர், யாழ் என்ன சொன்னால் இந்த யாழையை மீட்டி வாசித்து நான் பெருமாளை பாடிட்டு வரேன், அவருடைய கல்யாண குணங்களே சிறப்பாக சொல்லிட்டு வரேன், எனக்கு ஒரு அனுமதி கொடுன்னு அந்த பிரம்மராட்சஸ்கிட்ட அந்த நம்பாடுவான் கேட்டுக்கிறா போல. ஆனால் நான் பிரம்மராட்சஸ் சொல்கிறது, நான் என்ன அறிவில்லாதவன் நினச்சியா, இப்படி கை எதிர்க்க கிடைச்ச ஒரு நரமாம்சத்தை நான் விட முடியுமா, நான் 10 நாளாக பஷ்ணியாக கிடக்கிறேன் அப்படின்னு அது சொல்லறது. ஆனால் அவர் என்ன சொல்கிறான், நீ அப்படி நினைக்காத, பெருமாள் பாடுறது பெருமாளுக்கு பண்ணுற கைங்கரியத்துக்கு குறுக்க நிற்காத, நான் பண்ணிட்டு வரேன், கைங்கரியம் பண்ணிட்டு வந்த பிறகு நீ என்னண்ட இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் அது கொஞ்சத்தில் விடுறதா இல்லை, இவன் சொல்கிற வார்த்தையை அது நம்பலை. ஆனால் இங்கே என்ன நினைக்கணும்னு கேட்டால், நம்பாடுவானோட பெருமையை இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சுவாமி ஒரு குட்டியாக ஒரு லீலை பண்ணுறார். அதனால தான் இந்த நிகழ்ச்சி காட்டில் நடுவில் நடக்கிறது. இத்தனை வருஷமாக ஒரு ஒரு மாதமும் ரெண்டு ரெண்டு ஏகாதசிக்கு வருஷம் முழுக்க அவன் காட்டில் நடந்து போய் நடுராத்திரியில் நடந்து போய் தானே பெருமாளை மலையில் ஏறி சேவித்து பாடிட்டு வரான். அப்போல்லாம் வராத ஒரு பிரம்ம ராட்சசு இந்த ஏகாதசிக்கு மட்டும் வருதுன்னு கேட்டால் இது பெருமாளுடைய சங்கல்பம்.
ஈஸ்வர சித்தம் இங்கே இருக்குது, சுவாமி வந்து ஒரு குட்டி லீலை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால் அவன் போய் பாடத்துக்கு போச்சே, குறுக்க ஒரு பிரம்ம ராட்சஸ் வந்து தடுக்கிறது. பிரம்ம ராட்சஸை தடுக்கிறதே தவிர அவன் இதெல்லாம் சொல்கிறான், அது கொஞ்சத்தில் அவனை விடுறதா இல்லை. அப்போ வந்து அவன் பிரதிஜை பண்ணுறான், வந்திலேன் ஆகில், வந்திலேன் ஆகில், நான் இதெல்லாம் சொல்கிறேன், சதுர்தசி அன்னைக்கு ஒரு பொழுது இருக்காதவன், அமாவாசை அன்னைக்கு வெந்நீரில் குளிக்கிறவன், ஏகாதசி அஷ்டமி அன்னைக்கு பெருமாளை பஜனை பண்ணாதவன் அப்படின்னு சொல்லி நிறைய சூள் உரைக்கிறான், சபதம் பண்ணுறான். இந்த மாதிரி சபதம் பண்ணிட்டு நான் இந்த சபதத்தெல்லாம் மீறினவனுக்கு என்ன பாரம் கிடைக்குமோ அந்த மாதிரி நரகம் எனக்கும் கிடைக்கட்டும். அப்புறம் இன்னொன்று முக்கியமாக கடைசியாக ஒன்று சொல்கிறான், ஸ்ரீமன் நாராயணன் தான் சிறப்பான சிருஷ்டிகர்த்தா, அவனையே விட்டுட்டு இன்னொரு தெய்வம் பரதெய்வம் அதுக்கு ஈக்குவல்னு ஒன்று சொல்கிறானே, ஸ்ரீமன் நாராயணனுக்கு சேர்த்தியாக ஒருத்தனை பற்றி பேசினா அவனுக்கு என்ன பாவம் கிடைக்குமோ அந்த பாவம் எனக்கும் கிடைக்கட்டும், அந்த நரகத்துக்கு நானும் போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே தான் அது கொஞ்சமாக கையை பிடிச்சிட்ட கையை விட்டுது அந்த பிரம்ம ராட்சசு. அப்போ அவனுக்கு தோணித்து என்ன பண்ணுறியான்னு, சரி போய் பார்த்துட்டு இவ்வளோ தூரம் நீ சபதம் சொல்கிற, நீ போய் இப்போ பெருமாளை சேவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறது. சரின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு, பெருமாளே இப்படி உனக்கு ஒரு நடுராத்திரியில் நாழி ஆக்கிட்டே ஒரு ஜாமத்தில் முக்கால் ஜாமம் போயிடுத்து போல இருக்கே அப்படின்னு ஓட்டமும் நடையுமா பெருமாள்ண்ட வரான். மலை ஏறி நின்று பெருமாளை 3 ஜாமத்துலேயும் அந்த பைரவி ராகத்தில் தனக்கு என்னெல்லாம் பாட தெரியுமோ, பெருமாளோட குணங்களோட சிறப்பு என்ன தெரியுமோ அதெல்லாம் அந்த கைசிக்கு பண்ணில் தொடர்ந்து பாடுறான். 3 ஜாமம் ஆறுது, பாடி ஆறுது, 4வது ஜாமம் வருது, பொழுது விடிய போகிறது. பெருமாள் தலையை ஆட்டுறான், பெருமாளும் பாட்டு சந்தோஷப்படுறார். திரும்பி அவன் இறங்கி வரான். திரும்பி இறங்கி வர வழியில் ஒரு நம்பி கழவர், ஒரு அதே அந்த ஊரில் இருக்கிறவா எல்லாரும் நம்பாடுவான் அப்படி சொல்கிறதுனால நம்பி போல் ஒரு வயசான ஒரு நம்பி, ஒரு பிராமண வயோதிகர் போல் ஒரு கழவர் வந்து அந்த பாணர் குலத்தில் பாடுறதுக்கு போகிறாரு நம்பாடுவான். நம்பாடுவானை முன்னாடி வந்து நின்று, எங்கப்பா எங்கே போயின்னு இருக்க அப்படின்னு, இப்போ தான் பெருமாளை சேவிச்சுட்டு வரேன், 3 ஜாமம் ஆச்சு, போது விடியறது, ஆற்றுக்கு போகலான்னு நினைக்கிறேன், உங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறான். எந்த வீட்டுக்கு போகிற? இப்போ வீட்டுக்கு இந்த பக்கமாக போயேன், அங்கே தான் வழியில் ஒரு பிரம்ம ராட்சஸ் இருக்கே, அவள் அதுங்கிட்ட ஏன் போய் மாட்டிக்க போகிற, நீ நான் மூளை கட்டவனா அப்படி கேட்குறது. இல்லை நான் மூளை கட்டவன்லாம் இல்லை, மூளை நன்னா தான் அடி எனக்கு வேலை செய்கிறது, ஆனால் அதுங்கிட்ட நான் இவ்வளோ வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன், ஒரு ஜாமத்தில் அரை ஜாமம் முக்கால் ஜாமம் போல் அதுக்கிட்ட பேசி சபதமெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன், பெருமாளை தவிர வேறு யாரான சிறந்த தெய்வம்னு ஒத்துண்டா என்ன அவனுக்கு என்ன நரகம் வருமோ அந்த நரகத்துக்கு நான் போக கடவேன்னு சொன்ன பிறகு தான் அது என்னை விட்டுட்டு வந்தது, அதனால தான் அவசியமாக போய் நான் அதுக்கு ஆகாரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான்.
அந்த கழவர் மேலும் மேலும் அவனை என்ன பண்ணுறார், டெம்ப்ட் பண்ணுறார். அவன்கிட்ட போய் மாட்டிக்காத, நீ போய் உன் வேலையை பாரு, நாளைக்கு பயிர் பார்க்கணும், கிராமத்துக்கு போய் உன் வேலையை பார்க்கணும்னு. இல்லை, நான் அதுங்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், அதனால் நிச்சயமாக நான் போகணும்னு சொல்கிறான். அந்த வயசான முதியவரால் இந்த நம்பாடுவானை போகாமல் இருக்கிறதுக்கு சொல்லி அவரை தடுக்க முடியல. தொடர்ந்து அவன் வந்து நம்ம அந்த கழவர் சொல்கிறத வயதான முதியவர் அவரை போய் இப்போ நம்ம கழவர்னு சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் பெருமாளே தான் இவனுடைய உறுதி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக தான் வயோதிகனாக ஒரு உருவம் தரித்துக்கொண்டு வந்து நடு காட்டில் இவன் என்ன பண்ணுறார், வழிமறித்து இதை சொல்கிறார். ஆனால் கூட அவனுக்கு பெருமாள்னு அவன் புரிஞ்சிக்கல. இருந்தாலும் யாரும் தன்னை தடுத்துட முடியாது, தனக்கு இத்தனை விதமான மன உறுதி இருக்குது, வரேன்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துட்டா அது எந்த விஷயமா இருந்தாலும் அந்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்ற அந்த முறைமைக்காக அவன் அந்த பிரம்மராட்சஸ் இருக்கிற அந்த பகுதி, காட்டு இருட்டு பகுதிக்கு அவன் வரான். இவனை பார்த்த உடனே அது ஆச்சரியப்படுறது, சிலுத்து போகிறது அந்த பிரம்ம ராட்சஸுக்கு. என்ன இது பிரம்ம ராட்சசு, இவன் நடாது, இவன் ஒரு சுத்த ஏமாளியாக இருப்பான் போல இருக்கே, வரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு போகிறான், ஏதோ போகிறதுக்காக உறுதி சொல்லிட்டு போகிறான் போல இருக்குன்னு நினச்சி பேசாமல் வந்து நிற்கிறானே, அடடா அப்படின்னு நினச்சிக்கிறது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம், அந்த பிரம்ம ராட்சசா இருக்கே தவிர அடிப்படையில் பூர்வ ஜென்மத்தில் அவன் ஒரு பிராமணன், யாகங்கள் ஹோமங்கள் செய்து வைக்கிற ஒரு பிராமணன். ஆனால் அது மாதிரி ஒரு யாகம் பண்ணி வைக்கும்போது அவனுக்கே உடம்புக்கு சுகக்கேடு வந்துடுறது. சுகக்கேடு வந்தோடனே யாகத்தை பூர்த்தி பண்ண முடியல. அறகுறையாக செஞ்ச யாகத்தினால சில பலன்கள்லாம் முழுமையாக விளையாது. அதனால் என்ன ஆறுது, அவன் என்ன பண்ணுறான், இது எல்லாத்தையும் பண்ண அந்த யாகத்தை உத்தேசித்து நிறைய பிராமணர்கள் இருப்பா இல்லையா, எல்லாருக்குமே யாகம் குறைபாடு உடையதா. ஆனால் அவருக்கு என்ன ஆறுது, துர்கதி வந்துடுறது. அந்த காலம் மாறத்துலேயே துர்கதி வருது. துர்கதி வந்தால் அந்த கதி சரியாக அடையாதனால அந்த பிராமணன் பிரம்ம ராட்சசா மாறி இருக்கான். அதனால இந்த ஜென்மாவை இப்படி தான் கடத்தின்னு இருக்கான். பார்க்குறவாளெல்லாம் சாப்பிட்டு விட்டு புல் எல்லாம் பண்ணாமல் மறுபடியும் இன்னும் மேலும் மேலும் தவறுகளை தொடர்ந்து செய்துட்டு வரான். அதனால் அந்த பிரம்ம ராட்சசு எப்படியான தானே வேற கதிக்கு போனோமே, அதனால் வந்து அவன் இந்த நம்பாடுவானை பிடிச்சிக்கிறான். நம்பாடுவான் இதை சொன்ன உடனே வந்துவிட்டான். அவன் வந்துவிட்டான், திரும்பி வந்துவிட்டான். திரும்பி வந்தால் என்ன ஆச்சு, இவ்வளோ தூரம் இதில் நடந்திருக்கே அப்படின்னு என்ன சமாச்சாரம் இப்படி வந்து ஏன்னு எனக்கு அப்போ தான் அவன் அந்த சோமசர்மான்ற அந்த பிராமணன் இந்த நம்பாடுவான்கிட்ட சொல்கிறான், எனக்கு வந்து நீ ஒரு நல்ல உதவி பண்ணணும். என்ன உதவி? இப்போ தான் என்ன சாப்பிட்றேன்னா அதெல்லாம் கிடையாது, நீ என்ன சாப்பிட்றேன்னா நான் வந்துட்டேன், நீ சாப்பிடு, அவ்வளோதானே. இல்லை இல்லை, எனக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எனக்கு 2-3 டவுட் இருக்குது, சந்தேகங்கள்லாம் நிவர்த்தி பண்ணணும், எனக்கு ஒரு உபகாரம் பண்ணணும் நீ அப்படின்னு. உனக்கு என்ன உபகாரம் நான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறது. அப்போ நம்பாடுவான் கேட்ட உடனே, நீ இப்போ போனியோன்னு பெருமாளை போய் சேவிச்சுட்டு வந்தியோன்னு, பெருமாளை சேவிச்சுட்டு வந்து பெருமாள் முன்னாடி பாட்டெல்லாம் பாடினியோன்னு, அந்த பாட்டுக்கு ஏதான ஒரு பலன் இருக்குமோன்னு, அந்த பலனை எனக்கு கொடுன்னு.
அவன் நம்பாடுவான் சிரிச்சுக்கிறான். என்னப்பா நான் எந்த பலனை உத்தேசித்து நான் பாடலை, எனக்கு இந்த பலன் கொடு அந்த பலன் கொடு, இதெல்லாம் வேணும், அடிக்க வேணும், நான் நெக்லஸ் வேணும், வளை வேணும், நல்லா 2-3 பட்டு ஜிப்பா வேணும், அப்படியெல்லாம் கேட்டுவிட்டு நான் பாடலை. பெருமாள்கிட்ட எந்த பிரதியுமே எதிர்பார்க்காம தான் நான் பாடிட்டு வந்தேன். அதனால் எனக்கு எந்த பலனுமே கிடச்சிருக்காது. ஸோ அந்த பலனை நான் உன்னோட இப்போ ஷேர் பண்ண முடியாது, பண்ணுறதுக்கு இல்லை, ஷேர் பண்ணதா இருக்கிறது எந்த பலனுமே என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்போ பெருமாள் அவன் என்ன பண்ணுறான், அந்த நம்பாடுவானித்தை சொன்ன உடனே அந்த பிரம்ம ராட்சஸ் என்ன கேட்குறதுன்னு கேட்டால், அப்படியானா எனக்கு ஒரே ஒரு பாட்டு, ஒரே ஒரு இது, அதுக்குண்டான பலனான கொடு. அப்பா நான் தான் சொல்கிறேனேப்பா, என்கிட்ட கொடுக்கத்தக்கினது எதுவுமே இல்லை, கொடுக்கத்தக்கினது எதுவுமே இல்லை. அப்படி இருக்குச்சே நீ என்ன அதை கொடு இதை கொடுன்னு மாற்றி மாற்றி கேட்டுன்னு இருக்க, என்கிட்ட ஒன்றும் இல்லையேப்பா அப்படின்னு சொல்கிறான். இல்லையே நீ இப்போ பாடின இவ்வளோ நாளாக பாடின்னு இருக்கேன்னு சொல்கிறியே, அதுக்கு நிறைய பலன் கிடைக்குமே, அந்த பலனெல்லாம் எதான ஒன்றான கொடு. அப்பா நான் தான் சொல்லிகிட்டே இருக்கேனே, எனக்கு எதுவுமே என்கிட்ட எந்த பலனும் இல்லையே அப்படின்னு. அந்த பலன் இல்லாதனால நீ எதான ஒன்று கொடு. மறுபடியும் அவன் துணைச்சுட்டே இருக்கான். என்ன அப்படியே பாட்டுக்கு நான் பலனே கேட்டதே இல்லையே, பெருமாள்கிட்ட எனக்கு இந்த பலனை கொடு அந்த பலனை கொடுன்னு நான் கேட்டதே இல்லையே, நீ என்ன எனக்கு இந்த பலன் கொடுன்னு கேட்குற அப்படின்னு. அப்போ என்ன சொல்கிறான், இந்த பலனை கொடுக்கறதுக்கு எனக்கு கொடுக்கத்தக்கினது எதுவும் என்னிடம் இல்லை என்கிறான் நம்பாடுவான். ஒருவேளை நீ திரும்பி வராமல் போனால்னு நிறைய கேட்கறதோனோ என்ன, அவர் வந்து உறுதி சொல்லிட்டு போகிறான், சபதம் பண்ணிட்டு போகிறானே, அந்த நேரத்தில் அது எல்லாத்தையும் பார்த்து இப்போ அவன் என்ன செய்கிறான், சரி நான் பாடின பாட்டு 4 ஜாமத்துலேயும் பாடின பாட்டு இருக்கேன், அதுதான் நான் பாடிட்டு வந்தேன், ஆனால் பெருமாள் நான் எந்த பலனும் இதுக்கு கொடுன்னு கேட்கவே இல்லையப்பா, எனக்கு இதில் பெரிய சந்தேகம் இருக்குது, நீ என்ன பலனை கொடு அப்படின்னு கேட்டுட்டே இருக்க அப்படின்னு. அப்போது அவன் என்ன சொல்கிறான், கடைசியாக 4வது ஜாமத்தில் பாடின அந்த பலன் இருக்கே அதை ஒண்டி கொடுக்குறேன்னு ஒத்துக்கிறான். அதை கொடுத்துட்ட உடனே அதை கொடுத்துட்டு அதை கொடுக்குறேன்னு ஒத்துட்ட உடனே அந்த அவனுக்கு என்ன ஆறுது, அந்த பிரம்ம ராட்சச சரீரம் போய் அவன் பிராமணனாக போயிட்டு போகிறான். ஆனால் அந்த ஊரில் இன்னும் கூட கதை இருக்குது, அவள் 2 பேருமே வந்து அந்த அந்த ஊரில் 2 பனைமரம் இருக்குது, அதுதான் அவள் 2 பேருமா அப்படி நிற்கிறா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்டு. ஆனால் இந்த கதையில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, ஒருத்தன் பலன் எதிர்பார்க்காம சுவாமிண்ட மகாவிஸ்வாசத்தோட அவனுக்கு அவனுடைய கல்யாண குணங்களை பாடினா அந்த ஸ்ருதி சுத்தமாக பாடக்கூடிய அந்த சங்கீதம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவனோட காலத்தில் அவனுக்கு ஸ்வர்க்கத்துக்கு போகிறான், இந்திரலோகத்துக்கு போகிறான்னா ஒரு ஒரு ஸ்வரமும் எத்தனை நாளைக்கு ஸ்ருதி சுத்தமாக பாடினானோ அத்தனை வருடங்கள், அத்தனை 1000 வருடங்கள் கூட அவன் என்ன பண்ணிப்பான், ஸ்வர்கலோகத்தில் இருப்பான். அந்த ஸ்வர்கலோகத்தில் இருக்கும்பொழுது இந்திரன் கூட அவன் முன்னாடி கை கட்டி நிற்பான். அவன் கேட்குற கேள்விக்கு அவனுக்கு வேணுன்ற உதவியை செய்து கொண்டு இருப்பான்.
இந்த கைசிக பண்ணுக்கு என்ன முக்கியத்துவம்னு கேட்டால், இப்போ இது இவ்வளோ தூரம் நம்ம பேசிட்டோம். அவனுக்கு அந்த அவனோட பாடின பாட்டோட பலன் ஒருத்தருக்கு ராட்சச ஜென்மாவை நீக்கி பிராமண ஜென்மா கிடைத்தது, அது ஒரு சிறப்பான விஷயம். அப்புறம் உண்மையாக இருந்தால் பெருமானுண்ட எந்த பிரதியும் எதிர்பார்க்காம இருந்தால் பெருமானே அள்ளி நிறைய கொடுப்பன் அப்படின்னு. ஆனால் எல்லா புராணத்துக்கும் சிறப்பான முக்கியத்துவம் இருக்குது, 18 புராணங்களும் அப்படின்னா இந்த வராக புராணத்துக்கு முதல்ல 2-3 முக்கியமான ஸ்லோகங்கள் இருக்குது. அப்புறம் எல்லா புராணத்துக்கும் வியாக்கியானம் இருக்குது. ஆனால் இந்த வராக புராணத்துக்கு இருக்கிற கைசிக மகாத்மியத்துக்கு மட்டும் பராசர பட்டரோட அருளின வியாக்கியானம் இருக்குது. பாக்கிக்கெல்லாம் இருக்குதா இல்லையான்னு தெரியாது நம்மளுக்கு, ஆனால் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் பராசர பட்டர், அதாவது கூரத்தாழ்வானுடைய 2 மகன்களில் ஒரு மகன், என்ன ஒரு திருக்குமாரர், மகன் என்று சொல்லப்படாது சாதாரண கலோக்கியல் லாங்குவேஜில் அவருக்கு என்ன பேசணும், அவரை திருக்குமாரர். கூரத்தாழ்வானுடைய 2 திருக்குமாரர்களில் பராசர பட்டர், வேதவியாச பட்டர் அப்படின்னு ராமானுஜர் தான் பேர் சூட்டுறார். அந்த திருநாமம் சூட்டி அருளிய பராசர பட்டர் இந்த கைசிக புராணத்துக்கு என்ன வியாக்கியானம் எழுதியிருக்கார் அந்த 92 ஸ்லோகத்துக்கும். அதில் வந்து முதல் 2 ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு கேட்டால், அதில் எப்படி இருக்குது அப்படின்னா அது முக்கியமான 2 ஸ்லோகம். அது எஸ்து அதில் ஏன்னா இந்த பாட்டோட பெருமையை சொல்கிறா இல்லையா, அதனால் எஸ்து காயதி பக்தியாக வை கைசிகம் மம சம்சத் ச தாரயதி துர்காணி ஸ்வபாகோ ராட்சசம் யதா அப்படின்னு சொல்கிறார். அது ஒன்று. ரெண்டாவது நமஸ்தேஸ்து வராகாய லீலையோகோ உத்தரதே மகிம் குரமத்திய கதே யஸ்ய மேருகு கணகணாயதே பிரளயே தன்வத் உத்தீர்ணம் பிரபத்யேகம் வசுந்தராம் மகாவராக தம்ஷ்ராக்ரம் மல்லீகோச்ச மதுவிரதாம் மல்லீகோச்ச மதுவிரதாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஸ்லோகத்தை தாண்டி தான் பாக்கி இருக்கிற ஸ்லோகத்துக்கெல்லாம் சொல்கிறார். பெருமாளை கணகணாயத்தே அப்படின்ற இடத்துலையும், அப்புறம் வந்து கைசிகம் மம சம்சத் அப்படின்னு சொல்கிறார். கைசிகம் அந்த எத்பக்தியாக காயதி எத்பக்தியாக, யார் என்னிடத்தில் மகா விஸ்வாசத்தோடு காயனம் என்ன சொன்னால் கானம் பாடுகிறானோ அவர்களுக்கு என்ன விதமான குறைபாடும் இல்லாமல் என்ன ரட்சிப்பேன் அப்படின்னு பெருமாளே அதில் சொல்கிறார். எவனொருவன் பக்தியோடே கூட நம்முடைய சந்நிதியில் கைசிகம் என்கிற பண் பாடுகிறானோ அவன் பிரம்ம ராட்சசை உத்தரிப்பித்த நம்பாடுவனைப் போல தன்னை ஆசிரவித்தவர்களை உத்தரிப்பான் என்று பூமி பிராட்டியை பார்த்து பெருமாள் அருளி செய்கிறார். இந்த பூமி பிராட்டிக்கு இத்தனை பண்ணோம் இல்லையா, மத் பக்தஜன வாத்சல்யம், மத் பக்தஜன வாத்சல்யம் எஷ்டமாம் நோப யஷ்சமாம் அப்படின்னு மூணாவது ஜாமம். ஒவ்வொரு ஜாமத்துக்கும் ஒரு ஒரு பலன். அவன் நம்பாடுவான் சொல்கிறான், எந்த பலனை உத்தேசித்தும் நான் பாடவே இல்லை அப்படின்னு. அதனால் கைசிகபன் பாப விமோச்சனம் அப்படின்னு நீ சொல்லாதப்பான்னு கேட்டால் கூட பெருமாள் இப்படி சொல்லியிருக்கார் அப்படின்றதுனால அந்த ஒரு ஜாமத்தில் பாடின அந்த பண்ணோட பலனை மாத்திரம் கொடுத்ததுக்கே அந்த பிரம்ம ராட்சஸ் என்ன பண்ணித்து அதனோட பிரம்ம ராட்சச ஜென்மாவை விட்டுட்டு மேலே அடுத்த ஜென்மாவுக்கு அது போகிறதுக்கு முடிஞ்சுது. அதால் அந்த பாவத்திலேருந்து விடுபட்டுது. அதனால தான் ஆழ்வார் கூட என்ன சொல்கிறார், பாசி தூர்ந்து கிடந்த பார்மகளுக்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசியிருப்பாளான் பேர்க்கவும் பேராவே அப்படின்னு நாச்சியாருக்கு அப்படியே நாச்சியார் சொல்கிறார். அதனால் ரொம்ப சிறப்பு வராக. அதில் இன்னொன்று யஜ்ஞவராகன் பேருண்டு, யஜ்ஞ நரசிம்மன் சொல்லுவா, யஜ்ஞராமன் சொல்லுவா. ஆனால் யஜ்ஞகிருஷ்ணன் யஜ்ஞ வாமனன்லாம் கிடையாது. ஏன்னா அந்த சிறப்பு வந்து யஜ்ஞவராகன்ற சொல்லத்தினால எல்லா ஹோமங்களுக்கும் முதல்ல நான் இந்த வராக நாயனாரை கூப்பிட்டு வராக நாயனாரை துதி செய்து வராக நாயனாரோட பெருமைகளை சிறந்து பேசினா நம்மளுக்கு எல்லா காரியமும் சித்தியாகும். ஆனால் ஏகாதசி உபவாசம் துவாதசி பாரணன்னு சொல்லும்போது அதில் எல்லா விதமான நற்பலன்களும் விளையும். இதில் இன்னொன்று, இதுக்கு ஒரு நிறைய சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்குது. என்னென்னா ஏகாதசியில் விரதம் இருக்கிறதோ அதை வந்து ஆட்டோபகஸ்ன்ற ஒரு நிறைய இருக்குது. அதை பற்றி அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அடுத்த பதிவில் இந்த பைரவி ராகம் எப்படி இருக்கும்னு கூட ஒரு துளி நம்ம பாடி பார்த்துக்கலாம். பூமி பிராட்டிக்கு வராக நாயனார் அருளி செய்த இந்த வராக புராணத்தில் கான ரூபமாக இறைவனை பாடி நம்ம வந்து நல்ல பலனை பெற முடியும். நல்ல உபாயமான மேல்லோகத்தை, அதாவது சொர்க்கலோகத்துக்கு போகிறதோ வைகுண்டத்துக்கு போய் பெருமாளுண்ட அங்கேயும் போய் கானத்தை எப்போவுமே நிறைந்து பாடிக்கொண்டே இறைவனுடைய கல்யாண குணங்களை பாடிக்கொண்டு அனுபவித்திருக்க முடியும் என்றத பூமி பிராட்டி இந்த கானம் மூலமாக இது ஒரு உபாயம் இருக்குது அப்படின்னு பெருமாள் சொல்லி கொடுக்குறார். அதை பூமி பிராட்டியும் ஆண்டாளாக இருக்கும்பொழுது அப்போ அவளும் என்ன சொல்கிறா, நிறைய பாடுறதை பற்றி தான் சொல்கிறா. அவரோட திருப்பாவை பாசுரங்களில் நம்ம பார்த்தோமான அந்த சொன்னாலே முன்னாடி ஒரு பாசுரத்தில் நாச்சியார் அருளி செய்ததை பற்றி பார்த்தோம். அதுக்கு தொடர்புடையதாக நிறைய இருக்குது. பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடிபாடி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி தூமலர்கள் துவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து நாராயணனை மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, அங்கேயும் பாட்டு வருது. அப்புறம் பாவாய் எழுந்திராய் பாடி வரை கொண்டு முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாடி மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் தருவாய் கிள்ளிக்களைந்தானை கீர்த்திமை பாடி பங்கையக்கண்ணனை பாடேலோர் எம்பாவாய் மாற்றானை மாற்றழுத்து மாற்றழுக்கும் வல்லானை பாடி என்ன. அப்புறம் துயிலழப்பாடி, துயிலழறத்துக்கு பாடணும். அப்புறம் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி கோவிந்தா உன்னை பாடி பறை கொண்டு. இங்கே நம் ஆண்டாளும் பூமி பிராட்டி அந்த நாச்சியார் என்ன பண்ணுறார், நிறைய பெரிய எல்லாத்துக்குமே பாடுறது கான உபாயத்தை கொண்டு இறைவனை அடைய முடியும். கான உபாயம் மிகவும் சிறந்தது, எளிமையானது, ஏற்றுக்கொள்ளத்தக்கது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் அதை புரிய வைக்கிறதுக்கு தான். அதனால் இதுக்கு பட்டர் அருளிய வியாக்கியானம் இருக்கே அது ரொம்ப சிறப்பு. ஏன்னா பாக்கி உபதேசங்கள் அந்த புராணங்கள் அதுக்கெல்லாம் அளிக்கிற வியாக்கியானத்தை காட்டிலும் இதுக்கு இந்த கைசிக புராணத்துக்கு ரொம்பவும் சிறப்பாக வராக புராணத்துக்குள்ளே இது ஒரு பகுதி அமைந்திருக்கு. ஆனால் கைசிக புராணம் என்று சொன்னாலே அது வராக புராணத்துக்குள்ளே இருக்குதுன்றதை காட்டிலும் இதுதான் வராக புராணம்னு கேட்குற அளவுக்கு, அதாவது புராணத்தோட மேன்மையை மேன்மேலும் விளக்கி சொல்லறோம் அப்படின்னு சொன்னால் இந்த பட்டரோட வியாக்கியானத்தை நம்ம பெரிய, அதாவது முழு அளவில் அதை படித்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அது அந்த தமிழ் படிக்கிறத இப்படி நம்ம எளிமையாக ஒரு நடையில், உரை நடையில் இருக்கிறத காட்டிலும் சரி, அதாவது அந்த வியாக்கியானங்கள் எப்படி இருக்குன்னா மணிப்பிரவாளம், சமஸ்கிருதமும் தமிழும் இரண்டு மொழிகள் சேர்ந்தபோது தமிழ் வந்து ரொம்பவும் சிறப்பானது, எளிமையான மொழி. ஆனால் சமஸ்கிருதம் வந்து அது அந்த ஃப்ளோக்காக அதை பேசணும், அந்த எளிமையான சொல் நயத்துக்காக தமிழில் சேர்க்கணுங்கிறதுனால அந்த காலத்தில் அவெல்லாம் வியாக்கியானங்கள் மணிப்பிரவாள நடை, சமஸ்கிருதமும் தமிழும் கலந்தது. இதில் முக்கியமாக என்ன சொல்லுவார்னா, பெருமாள் அந்த பெரிய உருவம், அந்த பன்றி உருவத்தை வராக உருவம் ரொம்ப பெரியவாக இருந்ததில் பெருமாளோட காலில் தலங்க சண்டையெல்லாம் போட்டுப்பா இல்லையா, தண்டை சலங்கை இதெல்லாம் போட்டுக்கிறோம்னு சொன்னால் அந்த தண்டையிலையும் சலங்கையிலையும் பரல்கள் இருக்கும். அந்த பரல்களில் என்ன பண்ணித்தனா, ஒரு பரலில் நம்ம நடக்கும்போது சில சமயம் காலில் துளி மண்ணெல்லாம் ஒட்டிக்கிறது, அந்த கால் நடுவில் சிரிப்பி குத்திரி மண் வருது, தட்டிட்டா கீழே வருதுன்னு சொன்னால் பெருமாளோட அந்த கால் ரெண்டு விரலுக்குள்ளே மேரு, விந்தியம், இமாச்சலம் அதெல்லாம் மாட்டின்றதான் அந்த கால்குள்ளே. அப்படின்னா நம்மளோட மனத்துக்கும் வாக்குக்கும் எட்டாத அளவு, கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு பெருமாளோட உருவம் எப்படி இருக்கும், அந்த உருவில் காலில் இருக்கிற அந்த நகத்துக்கு நடுவில் ரெண்டு விரலுக்கு நடுவில் விந்தியம் இமாச்சலம் அதெல்லாம் காலில் மாட்டிண்டுது அப்படின்னா மகாமேரு, மேரு பர்வதம், விந்திய பர்வதம், இமாச்சலம் அதெல்லாம் பெருமாளோட ரெண்டு விரலுக்குள்ளே போட்டுண்டுது. அதாவது தண்டையை போட்டுண்டா சலங்கை போட்டுண்டா எப்படி கல்கல்னு ஒரு பரல்கள் ஒலிக்குமோ அதுபோல் இந்த பர்வதங்கள் ஒலித்துது அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அந்த உருவம் ஜெய்ஜோண்டிகா, அதெல்லாம் நம்மளுக்கு வார்த்தையே இல்லை, நம்ம வாக்குக்கும் எண்ணத்துக்கும் என்ன மனோவாக்காயத்துக்கு எட்டாத உருவம். அவள் வந்து தாயாரண்ட பேசுகிறா, தாயாரை தன்னுடைய கோரப்பல்லில் தூக்கிண்டு வரார் அப்படின்னா இதை கற்பனை பண்ணிக்கலாம். அந்த சமயத்தில் தாயாரோட கானத்தை சிறப்பு சொல்கிறதுக்கு கானத்தில் மத்பக்தா எத்தனை காயந்தி அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அந்த அடிப்படையில் பெருமாள் இந்த கைசிக புராணத்தோட சிறப்பு, அதாவது நம்பாடுவானோட சிறப்பை இந்த உலகத்துக்கு உலகத்தில் இருக்கிறவர்கள் அனைவரும் உய்வதற்கு எடுத்து காட்டணும்னு சொல்கிறதுனால ஒரு சின்ன லீலையாக இதை பண்ணியிருக்கார். அதை நம்ம எல்லாரும் உணர்ந்து அனுபவித்து இந்த கைசிக புராணத்தோட மகாத்மியத்தை மனசில் வச்சுக்கணும்னு சொல்கிறோம். பட்டர் அருளி செய்த வியாக்கியானத்துக்கு பட்டர், அதாவது அந்த இதி ஸ்ரீ வராக புராணே கைசிக மகாத்மிய நாம அஷ்டசத்வாரிம்சத்தியாய. அஷ்டசத்வாரிம்சம்னா 48வது அத்தியாயம் சம்பூர்ணம். பராசர பட்டர் திருவடிகளே சரணம்.